வீட்டை விட்டு காலி செய்து சாவியை கொடுக்கப் போகும் காவேரி. விஜயை பார்த்து ஏங்கும் காவேரியின் மனசு. விஜய் ஓடி ஓடி வந்து காவேரியை கட்டி அணைக்கும் காட்சி. வாருங்கள், முழுமையாக சீரியலை அப்டேட்டை பார்க்க நினைத்தால் சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள்.
இன்னைக்கு நீங்க இப்படி ஒரு முடிவெடுத்ததுக்கு காரணம் காவேரியை காரணமா சொன்னீங்க. ஆனா காவேரிக்கு இப்படி ஒரு நிலைமை வந்ததுக்கு நான் தான் அத்தை காரணம். என்னால நடந்த பிரச்சனையை நான் தான் பாத்துக்கணும். அதுதான் உண்மையும் கூட. இது எல்லாத்தையும் சரி பண்ண வேண்டியது என்னோட கடமையாவும் பொறுப்பாவும் நான் பாக்குறேன். என்னை வளர்த்ததெல்லாம் என் மாமா தான் அத்தை. அதுக்கான நன்றி கடனாவும் அவரோட குடும்பத்தை நான் தாங்கிக்கணும்னு நினைக்கிறேன் அத்தை. எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அத்தை. உங்களை நான் கெஞ்சி கேக்குறேன் அத்தை. எனக்காக பாருங்க.
இப்படியெல்லாம் சொல்லி என்ன சங்கடப்படுத்துறியப்பா.
சங்கடமா யோசிக்காதீங்க அத்தை. இன்னும் ரெண்டு நாள்ல நம்ம வேற வீட்டுக்கு போயிடலாம். அது வரைக்கும் நம்ம தங்கறதுக்கு ரூம்ல நான் ஏற்பாடு பண்ணிட்டேன். தற்காலிகமா அங்க இருந்துக்கலாம் அத்தை. கொஞ்ச நாள் பார்க்கலாம்.